ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எண்பது வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியுங்க. எண்பது வயதிலையும் இருபது வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோட வீரியத்தோடு இருக்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற எண்ணெயை பயன்படுத்தினாலே போதும். நீங்கள் நல்ல வீரியத்தோடு செயல்படுறதுக்கு இது வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற காலத்தில் வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடு. இந்த தாம்பத்திய குறைபாடு சம்மந்தமான பிரச்சனைகள் தாங்க நிறைய பிரச்சனையாக இருக்குது. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு. இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா ரத்த குறைபாடு இருக்கும். ரத்த ரத்தம் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது. அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு அது மாதிரி ஆண்மை குறைபாடுகளையும் போக்கு போக்கி ஆண்மையை எழுச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த ரெமடிக்கு தேவையானது வந்து பூண்டு பூண்டு மட்டும்தான். அந்த பூண்டு வந்து எல்லார் வீட்லேயும் வந்து இருக்கக்கூடியது தான். ம மசாலா பொருட்களே அவசியமான பொருள் அப்படின்னா அந்த பூண்டை சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லாவே வந்து உதவி செய்யக்கூடியது. ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய நிறைய மருந்து மாத்திரைகள் கிடைக்கிது. ஸோ நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா அப்படின்னா பக்க பின்னாடியே வந்து உங்களுக்கு பக்க விளைவுகளும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு பக்க விளைவுகளே இல்லாத இயற்கையான ரெமடியை வந்து நீங்கள் இதை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்மை சம் சக்தியை வந்து அளிக்குங்க. அது போக நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த இயற்கையான ரெமடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது தான் இந்த நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடிங்க. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய உற்பத்தி குறைவாக இருக்கிறது, அப்புறம் தாம்பத்திய உறவுல உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளையும் போக்கு போக்குறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஒரு அருமையான தைலம் வந்து ரெடி பண்ணுறோங்க. இந்த தைலம் எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கு வந்து எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்கங்க. ரெண்டு பல் பூண்டு எடுத்துகிட்டு மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெயில் ரெண்டு பல் பூண்டை ஒரு சின்ன மேலே உள்ள தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு அந்த பூண்டு வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் அந்த தேங்காய் எண்ணெயை நல்லா சூடுபடுத்தணுங்க. சூடுபடுத்துனீங்க அப்படின்னா அந்த மருத்துவத்தன்மைகள், பூண்டில் உள்ள மருத்துவத்தன்மைகள் எல்லாமே வந்து இந்த எண்ணெயில் இறங்கிரும். இறங்குனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எண்ணெயை ஆற வச்சுருங்க. இந்த எண்ணெயை எப்போ எடுத்துக்கிடணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெமடி தாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய், ரெண்டே ரெண்டு பல் பூண்டு எடுத்து அதை அதை வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வந்து சூடுபடுத்தணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடுபடுத்தணும். சூடுபடுத்துறீங்க அப்படின்னா இந்த பூண்டு வந்து ப்ரௌன் கலராக ஆகும். அதாவது மருத்துவத்தன்மைகள் வந்து எண்ணெயில் இறங்குற வரைக்கும் வந்து நீங்கள் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தணும். அவ்வளோதான். அதை ஆற வச்சு அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணுங்க. இந்த தைலத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆண்கள் வந்து ஆண் உறுப்பில் வந்து அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணுங்க. இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்கவே இருக்காது. நல்ல வீரியத்தையும் எழுச்சித்தன்மையும் கொடுக்கக்கூடியது. எண்பது வயதிலையும் நல்ல பலத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பால் உணர்ச்சி தூண்டப்பட்டு தாம்பத்தியம் வந்து சிறப்பாக அமைகிறதுக்கு நல்லாவே வந்து உதவி செய்யக்கூடியதான் அந்த பூண்டு தேங்காய் எண்ணெய். பூண்டும் தேங்காய் எண்ணெய்ங்க. குழந்தை பேறு இல்லாமல் ஆண்மை குறைபாட்டால் வந்து கஷ்டப்படுறவங்க இதை தாராளமாக எடுத்து பயன்படுத்தலாங்க. இதை அதிகமான எண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. மூணு இல்லைன்னா நாலு சொட்டு எடுத்து எடுத்தாலே போதுமானது. அது மாதிரி சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆண்மை சம்பந்தமாக அதுக்கு நிறைய வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் அப் அப்படி இருக்கிறவங்க, ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்தலாங்க. நம்ம இதில் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்திருக்கோம் இல்லையா, அது வந்து நல்ல குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் உடல் சூட்டையுமே வந்து உங்களுக்கு குறைச்சிரும். ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட பத்தே நிமிஷத்தில் வந்து கை கொடுக்கக்கூடியது தான் இந்த எண்ணெய்ங்க. அதே மாதிரி ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. பூண்டு சாப்பிடும்போது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல கரு வளர்ச்சி வந்து உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் குழந்தை பெற்றெடுக்கிறதுல கொஞ்சம் லேட்டாகுங்க. ஆண்மை குறைபாடும் பெண் மலட்டுத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அந்த கருப்பையில் வந்து பலன் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் மூணு இல்லைன்னா நாலு பூண்டு பற்களை சாப்பிட்றது உங்களுடைய இனப்பெருக்க மண்டலத்தோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அது போக்குற தன்மை இந்த பூண்டு பற்களில் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்கக்கூடியதான் இந்த பூண்டு. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு பற்கள்ங்க. ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை வந்து நீங்கள் பயன்படுத்துகிறத தவிர்த்துட்டு நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுமானது. உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குங்க. ரொம்பவே வந்து சிம்பிளான ரெமடியை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் தாம்பத்திய உறவு சிறப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.